ஸோ சாவரின் கோல்ட் பாண்டை வந்து க்ளோஸ் பண்ணது it's an excellent move. இனிமேல் சாவரின் கோல்ட் பாண்ட்ஸ் வராது. One should prematurely close all the sovereign gold bonds. அதுக்கு if they want to give some tax advantages to the like investor, நீங்கள் ஃபிசிக்கலாக போய் கோல்டு அண்ட் சில்வர் வாங்குறப்போ அதுக்கு ஒரு ரிஸ்க் இருக்கு. அது என்ன ரிஸ்க்னா, நீங்கள் இப்போ ரீசெண்ட் எக்ஸாம்பிள் கோட் பண்ணணும்னா, if look at அர்ஜென்டினான்னு ஒரு கண்ட்ரி இருக்கு. அவங்க லாஸ்ட் 80 இயர்ஸ்ல அவங்க கரன்சி 20 டைம்ஸ் டெஸ்ட்ராய் ஆயிருக்கும் ஃபுல்லாக. 2008-ஐ கம்பேர் பண்ணீங்கன்னா இப்போ இருக்கிற ஹவுசிங் ப்ரைஸஸ் விலை 50% ஜாஸ்தி on a like to like basis.
Okay.
So US government வந்து அவங்க எக்ஸ்பென்சஸ் கட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம், வெரி வெரி டிஃபிகல்ட். இன்ஃபேக்ட் என்ன கேட்டிங்கன்னா லைக் இந்த ஃபிஸ்கல் டெபிசிட் வந்து கூட்டிகிட்டு தான் போக போது, கம்மியாகிறதுக்கு சான்சஸ் ரொம்ப கம்மி.
சார், நீங்க இப்போ மக்களோட பணம் ஃப்ளோ எங்க அதிகமாகுது அப்படிங்கிற ஒரு டிபேட் நம்ம பேசிட்டு இருக்கும்போது ஸ்டாக்ஸ் அண்ட் பாண்ட்ஸ்ல தான் அதிகமாக ஆகுதுன்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. ஸோ இப்போ சமீப காலமாக ஆர்பிஐ ஒரு நல்ல ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க, சாவரின் கோல்ட் பாண்ட் அப்படிங்கிறது. ஸோ அதை வந்து இப்போ போன ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அதை நிறுத்த போறதாக பேசினாங்க. ஸோ தங்கத்துக்கு ஈக்குவலண்டா விஷயங்கள் இருக்கு, நாங்கள் வந்து ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டோமோ அப்படிங்கிற மாதிரியான யோசனைகள் அது அரசுக்கு இருக்கிற மாதிரியாக சில பேச்சுக்கள்லாம் இருந்துச்சு. கவர்மெண்ட் அப்படி ஏதோ அனௌன்ஸ் பண்ணல, பட் அவங்க வந்து தங்கத்துக்கு இணையான பத்திரங்களை வெளியிட்டுட்டாங்க. பட் கோல்டு அவங்க ரிசர்வ் பண்ணி வைக்கலங்கிற மாதிரியான டாக்லாம் போச்சு சார். ஸோ அந்த எஸ்ஜிபி சாவரின் கோல்டு பாண்டை பற்றியும், ஸோ அந்த அந்த திட்டத்தை அரசு மேலும் வெளியிடுவாங்களா, ஸோ அதில் மக்கள் முதலீடு பண்ணலாமா, அதோட பின்னணி விஷயங்கள் என்னங்கிறத நீங்க சொன்னீங்கன்னா நல்லா.
கோல்ட் பாண்ட்ஸ் இப்போ இருக்கிற பிஜேபி கவர்மெண்ட்டுக்கு முன்னாடி காங்கிரஸ் கவர்மெண்ட் இருந்தது இல்லையா?
ம்.
அப்போ வந்து அவங்க ஆயில் பாண்ட்ஸ்னு ஒன்று இஷ்யூ பண்ணாங்க.
ம்.
அது வந்து லைக் ஒரு பெரிய தப்பு.
ஓகே.
அதை மாதிரி தப்பு நம்ம ஹிஸ்டாரிக்கலாக கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ஓகே.
ஓகே, அதோட ஈக்குவலன்ட் தப்பு அண்டர் the BJP government பார்த்தீங்கன்னா அது வந்து sovereign gold bonds.
ஆ. O.
Sovereign gold bonds நீங்கள் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து அவங்க மேலே தேவ் கிரியேட்டட் அன்லிமிட்டட் லையபிலிட்டின்னு சொல்லுவோம்.
ஓகே.
அட்லீஸ்ட் அந்த ஆயில் பாண்டுக்கு வந்து அவங்க எவ்வளோ கொடுக்கணும்னு தெரியும்.
ஆ.
ஆனால் இந்த சாவரின் கோல்ட் பாண்ட்ஸை வந்து 5 இயர்ஸில் எவ்வளோ கொடுக்கணும்னு யாருக்குமே தெரியாது.
Okay.
Okay, gold price 5 times கூடலாம், 10 டைம்ஸ் கூடலாம், 50 டைம்ஸ் கூட கூடலாம்.
ஓகே.
அன்லிமிட்டட் லையபிலிட்டி அவங்க வந்து they've created on themselves. So அந்த சாவரின் கோல்ட் பாண்ட் வந்து என்னை கேட்டிங்கன்னா லைக் இஷ்யூ பண்ணியிருக்கவே கூடாது.
ஓகே.
ஒரு attractive like investment opportunity create பண்ணுறது வந்து அது வந்து கவர்மெண்ட்டோட வேலை இல்லை.
ம்.
அதுக்கு தான் பேங்க்ஸ் இருக்குது, ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்குது, ஓகே, கம்பெனிஸ் are தேர், கரெக்டா? ஸோ அந்த கவர்மெண்ட் வந்து to create this attractive investment வந்து அது ஒரு தப்பான ஐடியா. ஸோ சாவரின் கோல்ட் பாண்டை வந்து க்ளோஸ் பண்ணது it's an excellent move. இனிமேல் சாவரின் கோல்ட் பாண்ட்ஸ் வராது.
ஓகே.
ஆனால் ஏற்கனவே நிறைய சாவரின் கோல்ட் பாண்ட் வந்து
இஷ்யூ பண்ணிட்டாங்க.
5 வருஷத்துல லைக் இஷ்யூ பண்ணியிருக்காங்க.
Yes sir.
அதையும் வந்து ப்ரீமெச்சூராக க்ளோஸ் பண்ணிடணும் என்ன கேட்டிங்கன்னா.
ஓஹோ.
அதை க்ளோஸ் பண்ணாட்டி என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, தங்கம் விலை கூட கூட அதை ரெடீம் பண்ணுறப்போ அந்த மானிட்டரி இன்ஃப்ளேஷன் சொன்னேன் இல்லையா, கவர்மெண்ட் வந்து ரொம்ப மானிட்டரி இன்ஃப்ளேஷன் கிரியேட் பண்ணாதான் ரெடீம் பண்ண முடியும்.
கண்டிப்பா. ஓகே.
ஸோ அந்த ரிஸ்க் வந்து ஒரு ஆர்பிஐ வந்து எடுக்கவே கூடாது.
ம்.
ஆர்பிஐயோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ருப்பியோட ஸ்டெபிலிட்டியை மெயின்டைன் பண்ணுறது தான் பிரைமரி வேலை. சாவரின் கோல்ட் பாண்ட் கிரியேட் பண்ணுறது மூலமா அந்த பிரைமரி ஜாபுக்கே பெரிய ரிஸ்க் கிரியேட் பண்ணிட்டாங்க அவங்க.
ஓகே.
ஸோ ப்ரீமெச்சூரா எக்ஸிஸ்டிங் சாவரின் கோல்ட் பாண்ட்ஸை க்ளோஸ் பண்ணிடணும் என்ன கேட்டிங்கன்னா கவர்மெண்ட்.
அது இன்வெஸ்டர்ஸ் ஏத்துப்பாங்களா சார்? அது நல்லா இருக்குமா அந்த மாதிரி பண்றது?
சரி, அதாவது ஐ மீன் கவர்மெண்ட் பண்ணது தப்பு.
ஓகே.
அந்த தப்பை கரெக்ட் பண்ணுறது பெட்டர்.
ஓகே.
அந்த தப்பை அப்படியே கண்டினியூ பண்ணலான்னு திங்க் பண்ணுறது வந்து அது that's not correct. இப்போ ஒரு small group of investors benefit ஆகிறதுக்கு எல்லாரும் ப்ரைஸ் இன்ஃப்ளேஷன் வந்து we'll have to bear.
Okay.
இப்போ இந்த ப்ரைஸ் இன்ஃப்ளேஷன் நீங்கள் யோசிச்சு பார்த்து யார் அஃபெக்ட் பண்ணுதுன்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா, பாட்டம்ல இருக்காங்க பார்த்தீங்களா புவர் பீப்புள், உங்களே என்னையும் அவ்வளோ அஃபெக்ட் பண்ணல, ஆனால் அவங்கள தான் ரொம்ப அஃபெக்ட் பண்ணுது.
ம். ம்.
கரெக்டா? ஸோ ஒரு small group of wealthy investors benefit ஆகிறதுக்கு அவ்வளோ பேர் ஏன் சஃபர் ஆகணும்?
கண்டிப்பா.
கரெக்டா? ஸோ அவங்க க்ளோஸ் பண்ணிடணும்.
இன்னொன்னு சார், அங்க இன்வெஸ்ட் பண்ணியிருக்கக்கூடிய அந்த கோல்டு பாண்டை வாங்கியிருக்கக்கூடிய ஆட்கள்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸ் தான். ஸோ என்னுடைய குழந்தைக்காக, என்னுடைய பிள்ளைக்காக, என்னோட திருமணத்துக்காக நான் தங்கமா வாங்கல, ஏதோ டிஜிட்டல் கோல்டுன்னு ப்ரொமோட் பண்றாங்க. ஸோ அதுல வாங்கி வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆசையில தான் வாங்கியிருக்காங்க.
இல்லை, அப்படி கோல்டு தேவைன்னா ஆர்பிஐ ரெடீம் பண்ணுறப்போ அந்த காசை வச்சு மார்க்கெட்டில் போய் கோல்டு வாங்கிட்டு போயிடலாமே.
ம். Correct correct correct.
நான் யாரையும் கோல்டு வாங்கக்கூடாதுன்னு சொல்லலை.
ம்.
ஆனால் அந்த ரிஸ்க், அந்த சாவரின் கோல்டு பாண்ட்ல இருக்கிற ரிஸ்க் வந்து ஆர்பிஐ வந்து எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன். ஆர்பிஐயோட பிரைமரி டாஸ்க் வந்து அது இல்லை.
Okay sir.
ஆர்பிஐயோட பிரைமரி வேலை வந்து to create stability of the rupee. அந்த சாவரின் கோல்ட் பாண்ட் வந்து அந்த டாஸ்கே ஒரு ஹியூஜ் ரிஸ்க் கிரியேட் பண்ணிடும்.
சார், இப்போ இந்த ரிஸ்க்கை எடுக்கும் போதே உங்களுக்கு இதெல்லாம் யோசனை இல்லையா சார்? இது ரிஸ்க்குன்னு இப்போ தெரிஞ்சிருக்கு.
இல்லை, அபவுட் 8 இயர்ஸ் பேக் இது ஸ்டார்ட் பண்ணப்போ கோல்ட் ப்ரைஸ் கூடுன்னு யாரும் யோசிக்கலை.
ஆ. கரெக்ட். இந்த அளவுக்கு கூடும்னு யோசிக்கல.
ஆமாம், இந்த அளவுக்கு கூடுன்னு யோசிக்கலை.
கண்டிப்பா.
இப்போ லாஸ்ட் 2 இயர்ஸாக தான் கூட ஆரம்பிச்சிருக்கு.
கண்டிப்பா.
அப்போ வரைக்கும் sovereign gold bond actually like issue பண்ணிட்டு தான் இருந்தாங்க.
எஸ்.
அது கூட ஏன் சாவரின் கோல்ட் பாண்ட் வந்து லைக் இஷ்யூ பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அப்போ நம்ம கோல்டு வாங்குறதுனால ட்ரேட் டெபிசிட் ரொம்ப ஜாஸ்தியாது.
ம்.
ஸோ அந்த ட்ரேட் டெபிசிட்டை கம்மி பண்ணுறதுக்காக தான் அவங்க சாவரின் கோல்ட் பாண்ட் வந்து இஷ்யூ பண்ணாங்க.
கரெக்ட் சார். ஆமா.
பட் இந்த ட்ரேட் டெபிசிட்டுக்கு பதிலாக இப்போ ஃபிசிக்கல் டெபிசிட் ரொம்ப ஜாஸ்தி ஆகிடும்.
Correct.
Okay, so jumping from the frying pan into the ஃபயர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி சுச்சுவேஷன் ஆகிடும்.
கரெக்ட்.
அதனால தான் நான் சொல்கிறேன், government should prematurely close all the sovereign gold bonds. அதுக்கு if they want to give some tax advantages to the like investor or actually make it tax free, short term இருந்தால் கூட டேக்ஸ் ஃப்ரீயாக பண்ணுறதுனா பண்ணிடலாம்.
ம். ம்.
எக்ஸ்ட்ரா 2% 5% பே பண்ணுறதுனா கூட பே பண்ணிடலாம். பட் அந்த ரிஸ்க்கை வந்து ஆர்பிஐ should not கண்டினியூ பண்ணக்கூடாது.
அப்படியே கண்டினியூ பண்ணக்கூடாது. ஹியூஜ் ரிஸ்க் அப்படின்னு சொல்றீங்க.
Huge risk to RBI. இப்போ நீங்கள் ஃபெடரல் ரிசர்வ் நீங்கள் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயரில் 1913ல் ஸ்டார்ட் பண்ண ஆர்கனைசேஷன் போன வருஷம் தான் ஃபர்ஸ்ட் எவர் லாஸ் இருந்தது.
ம்.
அந்த லாஸ் ஏன் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெசிஃபிக் கண்டிஷனால ஆச்சு. அதை மாதிரி ரிஸ்க் வந்து Federal Reserve should not take.
Okay.
அந்த ஈக்குவலன்ட் ரிஸ்க் வந்து this RBI has actually taken in the sovereign gold bonds. அந்த ரிஸ்க் வந்து RBI should not take at all. என்ன கேட்டிங்கன்னா தம்பி, எடுக்கக்கூடாத ரிஸ்க் அது.
Fine. Okay sir. So இப்போ டிஜிட்டல் கோல்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் சார். ஃபிசிக்கல் கோல்டாக மக்கள் காயினாக வாங்குறாங்க, பாரா வாங்குறாங்க, ஜுவல்லா வாங்குறாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் டிஜிட்டல் கோல்டாக இப்போ ETF மாதிரி, இப்போ இந்த மாதிரி பாண்ட்ஸ் ஏதோ ஒன்றில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு மக்கள் ஆர்வம் காட்டுறாங்க.
கரெக்ட்.
இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஆல் கோல்ட் சில்வர் ETF இருக்கு இல்லையா, இதெல்லாம் ஒரு நல்ல இன்ஸ்ட்ருமெண்ட்டு. எனக்கு அந்த லிக்விடிட்டி ரிஸ்க் கூட இல்லை இதில் உங்களுக்கு.
ம்.
அப்புறமா இதுக்கெல்லாம் கோல்டு பேக்கிங் ஆக்சுவலி லைக் இருக்குன்னு I believe. நீங்கள் ஃபிசிக்கலாக போய் கோல்டு அண்ட் சில்வர் வாங்குறப்போ அதுக்கு ஒரு ரிஸ்க் இருக்கு. அது என்ன ரிஸ்க்னா, நீங்கள் அதை சேஃபாக வச்சிருக்கணும், யாரும் திருட இருக்கக்கூடாது, அதை மாதிரி ரிஸ்க்லாம் இருக்குது.
ம்.
அந்த ரிஸ்க்லாம் ETFல இல்லை உங்களுக்கு. பட் ETFல என்ன ரிஸ்க் இருக்குன்னா, அந்த கம்பெனிஸ் ETF issue பண்ணுறாங்க இல்லையா, அவங்ககிட்ட ஆக்சுவலாக கோல்டு இருக்கா இல்லையா, அந்த ரிஸ்க் இருக்கு.
ஓகே.
நான் படித்த வரைக்கும் யூஎஸ்ல வந்து அது ஆக்சுவலாக பெரிய ரிஸ்க்.
ஓகே.
அந்த ETFஸ்க்குலாம் கோல்டு பேக்கிங் இல்லைன்னு தான் நான் பார்த்துருக்கேன். பட் இந்தியாவில் வந்து கோல்டு வச்சிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். பட் எனக்கு 100% தெரியாது.
Mutual fund houses கோல்டு வச்சிருக்காங்கிறது தான் சார் டேட்டாவா இருக்கு.
டேட்டா அதை தான் இருக்கு, அதுதான் தெரியும்.
அப்போ இதுவும் தேவை இருக்கும்போது பிசிக்கல் கோல்டு வாங்கிக்கோங்க. இன் ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட் ஆங்கிள் பார்த்தீங்க அப்படின்னா ETF மாதிரியான விஷயங்கள் போகலாம் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா?
அப்படி கரெக்ட். ஆமாம்.
சார், இப்போ முன்னாடி பேசிட்டு இருக்கும்போது அமெரிக்காவில் ரெசெஷன்லாம் வரப்போகுது அப்படிங்கிறதுலாம் நீங்கள் சொல்லியிருந்தீங்க, அலர்ட் மாதிரி பேசுனீங்க. ஸோ அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு இந்தியா கவர்மெண்ட் என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறதையும் கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
economics நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக டாபிக் அது வந்து லைக் it's mostly history. ஹிஸ்ட்ரியை பார்த்து நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம் இதெல்லாம் கவர்மெண்ட் பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு.
ம்.
இப்போ எந்த கண்ட்ரீஸ்லாம் குரோ ஆயிருக்குன்னு பாருங்கள். For a long period 30, 40, 50 years grow ஆகி ரிச் ஆயிருக்கு இல்லையா,
ம்.
அந்த கண்ட்ரீஸ்லாம் எப்படி க்ரோ ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபேக்டர் காமனாக இருக்கும். ஒன்று வந்து லிமிடெட் கவர்மெண்ட்னு சொல்கிறது, Which is அந்த கவர்மெண்ட்டோட பவர்ஸ் வந்து ரொம்ப லிமிட்டடாக இருக்கும்.
ம்.
டிப்பிக்கலி ஸ்பீக்கிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த லா அண்ட் ஆர்டர் ப்ரொடெக்ட் பண்ணுறதுன்னு சொல்லுவோம்ல, போலீஸ், ஆர்மி, அது அப்புறமா அது கான்ட்ராக்ட் என்ஃபோர்ஸ்மெண்ட்னு சொல்லுவாங்க.
ஆமாம் சார்.
அது இந்த கோர்ட் அண்ட் ஜஸ்டிஸ் சிஸ்டம். அது மட்டும்தான் ஃபெடரல் கவர்மெண்ட் பார்த்துக்கும், மற்ற எதுவுமே கவர்மெண்ட் பண்ணாது.
ம்.
அதான் first condition, limited government. Second condition பார்த்தீங்கன்னா சவுண்ட் மணின்னு சொல்லுவாங்க.
ம்.
சவுண்ட் மணினா கோல்ட் ஸ்டாண்டர்ட், ஆர் இன்னொரு விதமாக அதை எப்படி பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் பட்ஜெட்ஸ்.
ம். ம்.
ஸோ நீங்கள் யூஎஸ் ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்கன்னா 1789லேருந்து 1913 வரைக்கும் அவங்க ஃபுல்லாக பேலன்ஸ் பட்ஜெட்ஸ் தான் இருந்தது.
ஓகே.
ஸோ இந்த டெபிசிட் ஸ்பெண்டிங்னு இருக்கு இல்லையா, அது வந்து பண்ணவே கூடாது.
ம்.
அது எந்த காரணத்திலையும் பண்ணக்கூடாது. As and when we have recession இல்லையா, அப்போ வந்து கண்டிப்பாக பண்ணக்கூடாது.
இது எப்படி பாப்புலர் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அகைன் கெய்ன்சியன் economics னு ஒன்று இது, அதுதான் ரொம்ப பாப்புலரைஸ் பண்ணுது. ஆனால் இதுதான் the real reason for the fall in US.
ம்.
1971லேருந்து தான் அவங்க ஆக்சுவலாக டெபிசிட் ஸ்பெண்டிங்கை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதுக்கு வந்து டெபிசிட் ஸ்பெண்டிங் பண்ண முடியாது, ஏன்னா கோல்ட் ஸ்டாண்டர்டில் இருந்தாங்க, அதனால பண்ண முடியாது.
ம்.
இன்ஃபேக்ட் if நம்ம ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் இன்ஃப்ளேஷன் பற்றி பேசுகிறப்போ, ஓகே, நம்ம மானிட்டரி இன்ஃப்ளேஷன் பேசணும் இல்லையா?
ம்.
அந்த மானிட்டரி இன்ஃப்ளேஷன் ஏன் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சோர்சஸ் ஆஃப் கவர்மெண்ட் ரெவென்யூஸ்னு இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து taxation.
ம்.
So 100 rupees government expense இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், 100ல் 50 வந்து டாக்ஸேஷனாக வருது. டாக்ஸ் ரேட்டை ரொம்ப கூட்டினா மக்கள் பே பண்ண மாட்டாங்க.
ம்.
ஸோ ரொம்ப கூட்ட முடியாது. ஸோ அதுக்கு ஒரு லிமிட் இருக்குது. அதை தாண்டி போனீங்கன்னா மார்க்கெட்லேருந்து கவர்மெண்ட் பாரோ பண்ணலாம். பட் அது பாரோ பண்ணாங்கன்னா அந்த சேவிங்ஸ் பூல்ன்றது அது ஒரு ஃபிக்ஸ் நம்பர் தான். அதுலேருந்து கவர்மெண்ட் பாரோ பண்ண பண்ண அந்த ப்ரைவேட் செக்டருக்கு இருக்கிற அமௌண்ட் கம்மியாயிடும். ஸோ லைக் இந்த ஃபினாமினா வந்து க்ரௌடிங் அவுட்னு சொல்லுவாங்க.
ம்.
ஸோ ஸோ கவர்மெண்ட் ஜாஸ்தி பாரோ பண்ணுச்சுன்னா ப்ரைவேட் செக்டர் லைக் இன்வெஸ்ட்மெண்ட் கம்மியாயிடும்.
ம்.
செகண்ட் இது. So first taxation, second borrowing. But இதை தவிர கவர்மெண்ட் எக்ஸ்பென்ஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து they just print the money.
ம். Okay.
அது வந்து deficit spending or debt monetisation சொல்லுவாங்க. இதுதான் மானிட்டரி இன்ஃப்ளேஷன். இந்த மானிட்டரி இன்ஃப்ளேஷனோட எஃபெக்ட் தான் ப்ரைஸ் இன்ஃப்ளேஷன்.
ம்.
ஸோ இந்த ப்ரைஸ் இன்ஃப்ளேஷன் வந்து ஒரு tax, it is an indirect tax.
ம்.
அந்த லைக் இன்டைரக்ட் டேக்ஸை யார் பே பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா the poorest of the poor.
ம்.
So நீங்கள் புவரஸ்ட் ஆஃப் the புவரை ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு லைக் ஒரு கவர்மெண்ட்டுக்கு அப்ஜெக்டிவ் இருந்ததுன்னா அவங்க வந்து மானிட்டரி இன்ஃப்ளேஷனை ஸ்டாப் பண்ணணும்.
ஓகே.
அதோட அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் பட்ஜெட்ஸ்.
ம்.
எவ்வளோ காசு வருதோ அதுக்கேற்ற மாதிரி மட்டும்தான் ஸ்பெண்ட் பண்ணணும்.
ம்.
அதை ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னா அப்போ ப்ரைஸ் இன்ஃப்ளேஷன் இருக்காது. அப்போ அந்த condition of the general economy improves. இப்போ ரீசெண்ட் எக்ஸாம்பிள் கோட் பண்ணணும்னா, if look at அர்ஜென்டினான்னு ஒரு கண்ட்ரி இருக்கு. அவங்க லாஸ்ட் 80 இயர்ஸில் அவங்க கரன்சி 20 டைம்ஸ் டெஸ்ட்ராய் ஆயிருக்கும் ஃபுல்லாக, அதோட வேல்யூ ஜீரோ ஆயிருக்கும்.
ம்ஹ்ஹ்ஹ்ம். ம்.
இப்போ ஜஸ்ட் ஒரு 18 மந்த்ஸ் முந்தி கூட அவங்களோட ப்ரைஸ் இன்ஃப்ளேஷன் பார்த்தீங்கன்னா 30%, 40% இருந்தது.
ம். ம். ம்.
ஆனால் திஸ் 30-40% ஒரே வருஷத்தில் வந்து like it has come down to 1-2%.
ம்.
அது எப்படி ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க they got a new president called Javier மிலைன்னு ஒருத்தர்.
ம்.
அவர் வந்து he move towards balance budgets. So price inflation achieve பண்ணணும், ப்ரைஸ் இன்ஃப்ளேஷன் ரொம்ப கம்மி பண்ணணும், ஜீரோ கொண்டு வரணும்னு பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் பட்ஜெட் பண்ணாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆகிடும்.
ஓகே.
வேற ஒன்றுமே பண்ண வேண்டாம். ஒரு கண்ட்ரியோட ஜென்ரல் economy லைக் இம்ப்ரூவ் பண்ணணும்னா அந்த limited government and balance budgets பண்ணாலே போயிடும்.
ம். ஓகே.
ஆட்டோமேட்டிக்காக markets will take care of the remaining things.
Okay.
So அந்த கேபிட்டல் அலோகேஷன்ற சொல்றது வந்து அது வந்து பிரைமர்லி மார்க்கெட் ஃபங்க்ஷன்.
ம்.
அது ஏன் மார்க்கெட் ஃபங்க்ஷனாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ யாராவது தப்பு பண்ணுறாங்கன்னா அப்போ மார்க்கெட் வந்து அவங்களுக்கு they won't give them money, they won't reward them.
ம்.
So தப்பு வந்து பெரிய ஸ்கேலில் பண்ண முடியாது.
ம்.
ஆனால் கவர்மெண்ட் எக்கனாமிக் ஆக்டிவிட்டியில் அவங்க ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா அந்த ஸ்கேல் ஆஃப் ப்ராப்ளம் வந்து ரொம்ப பெரிய லெவலில் பண்ணலாம்.
ஓகே.
ஒரு if you want to give an example, நீங்கள் லைக் ஏர் இண்டியா எடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம லேக்ஸ் ஆஃப் க்ரோர்ஸ் போட்டிருப்போம் அதில், கரெக்டா?
ம். ம்.
பட் இதே இது ப்ரைவேட் செக்டர் அவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்க முடியாது.
ம்.
ஸோ கவர்மெண்ட் வந்து எக்கனாமிக் ஆக்டிவிட்டியில் வந்து லைக் இன்டர்ஃபியர் பண்ணுறது வந்து ரொம்ப கம்மியாக வச்சுக்கணும்.
ஓகே.
அது கூட ஒன்லி ரெகுலேட்டரி ஆஸ்பெக்ட் மட்டும், அது கூட லிமிட்டட் லெவலில் வச்சுக்கணும்.
சார், 2008ல ஒரு பெரிய crisis வந்துச்சு சார், economic crisis வந்துச்சு. ஸோ அப்போ இருந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹெலிகாப்டர் மணி அப்படிங்கிற கான்செப்டை பற்றி economics எல்லாருமே வந்து பேசுறது உண்டு, மக்கள்கிட்டயும் அது போய் சேர்ந்துச்சு. இப்போ கோவிட் டைம்ல ரகுராம் ராஜன் சார் கூட அந்த ஹெலிகாப்டர் மணிங்கிற அந்த வார்த்தையை பயன்படுத்தி சில ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருந்தாரு. ஸோ அப்போ பண்ண மாதிரி அந்த ஹெலிகாப்டர் மணி கான்செப்டை இப்போ கையில் எடுத்தா, ஏன்னா நீங்கள் அதான் மென்ஷன் பண்றீங்க, ஸோ இப்போ ஒரு crisis வரப்போகுது அப்படின்னு சொல்லி, ஸோ அப்போ கையில் எடுத்தா என்ன ஆகும்?
கரெக்ட். ஸோ நீங்கள் 2008 crisis பார்த்தீங்கன்னா அது வந்து it was a housing bubble. But இப்போ நீங்கள் யூஎஸ்ல பார்த்தீங்கன்னா மூணு பபிள் இருக்குது. ஒன்று வந்து ஸ்டாக் மார்க்கெட் பபிள் இருக்குது.
ம்.
அப்புறமா பாண்ட் பபிள் வந்து ஹியூஜ் பபிள் இப்போ இருக்கிற யூஎஸ் பபிள்.
ம்.
ஹவுசிங் பபிள் ரொம்ப ரொம்ப பெரிய பபிள்.
ம்.
2008 கம்பேர் பண்ணீங்கன்னா இப்போ இருக்கிற ஹவுசிங் ப்ரைஸஸ் விலை 50% ஜாஸ்தி on a like to like basis.
Okay.
So பெரிய ஹவுஸ். ஸோ மூணு பபிள் இருக்கு. இந்த மூணு பபிளும் ஒன் ஆஃப்டர் அதர் பஸ்ட் ஆக போகுது.
ம்.
Housing bubble probably first burst ஆகும், பட் மூணுமே இல்லை it fall.
ம்.
இந்த 2008க்கு அப்புறமா அவங்க வந்து அது ஹெலிகாப்டர் மணின்னு ஆச்சா நீங்கள் சொல்றீங்க இல்லையா, அதான் பண்ணாங்க, கியூன்னு சொன்னாங்க.
ம்.
இப்போ நான் கோல்ட் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வந்து நான் அந்த கேன்டிலான் எஃபெக்ட்னு ஒன்று எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன்.
Correct sir.
So அந்த 2008க்கு அப்புறமா என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹியூஜ் டீஃப்ளேஷனரி பஸ்ட் ஆச்சு.
ம்.
ஸோ ஃபெடரல் ரிசர்வ் வந்து நிறைய மணி ஆக்சுவலாக கிரியேட் பண்ணாங்க. பட் அந்த மணி வந்து கமாடிட்டிஸ்க்கு ஃப்ளோவே ஆகலை.
ஆ.
அவங்க கிரியேட் பண்ண எல்லா மணியும் ஸ்டாக்ஸ், பாண்ட்ஸ் அண்ட் ஹவுசிங்க்கு மட்டும் ஃப்ளோ ஆச்சு.
ஓகே.
அந்த சிஆர்பி இண்டெக்ஸ்னு ஒன்று இருக்கு.
ம்.
அந்த இண்டெக்ஸ் வந்து ஆல்மோஸ்ட் 70% ஃபால் ஆச்சு 2008லேருந்து பாட்டம் 2022 வரைக்கும்.
ஓகே.
அந்த oil prices at some point பார்த்தீங்கன்னா ஆயில் ப்ரைஸ் வந்து நெகட்டிவாக போச்சு.
ஓ.
ஆயில் ஃபியூச்சர்ஸோட price, oil is a single most precious liquid இல்லையா வேர்ல்டு, அதோட ஃபியூச்சர்ஸ் ப்ரைஸ் வந்து லைக் it negative.
ம். ம்.
ஸோ அந்த கமாடிட்டிஸ் வந்து like it actually went into huge bear market இந்த 15 year period.
Okay.
So Federal Reserve வந்து அவங்களோட பேலன்ஸ் ஷீட் 6 மடங்கு கிரியேட் பண்ணுறாங்க, ஹியூஜ் மானிட்டரி இன்ஃப்ளேஷன்.
ம்.
ஆனால் கமாடிட்டி ப்ரைஸஸ் மட்டும் ஃபால் ஆகிட்டே இருந்தது.
ஓகே.
ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா commodity prices are at the bottom. So monetary inflation create பண்ணாங்கன்னா and they'll have to create, அதுக்கு வேறு சாய்ஸே இல்லை.
ம்.
அப்போ வந்து we'll have a super cycle in commodities.
Fine.
அதுதான் கோல்ட் ப்ரைஸஸ் will go அப்னு சொல்கிறேன். Gold is a symptom of commodities.
ம்.
So எல்லா ப்ரைஸஸ் கூடும், ரைஸ், ஆயில், வீட், All metals etcetera. Gold rupee டேர்ம்ஸில் என்ன ஆகுன்றதை வந்து இந்தியன் கவர்மெண்ட் என்ன பண்ண போகிறன்றதை பொறுத்து தான் இருக்குது.
ஓகே.
அவங்க வந்து பேலன்ஸ் பட்ஜெட்ஸ் அந்த ஸ்கீமுக்கு அப்படி மாற்றிட்டாங்கன்னா அப்போ அவ்வளோ கூடாது, பட் ஸ்டில் கூடும், கண்டிப்பாக கூடும். ஓகே, மேபி 10 டைம்ஸ் கூடாது.
ஓகே.
ஆனால் பேலன்ஸ் பட்ஜெட்ஸ் பண்ணாமல் அந்த ஃபிசிக்கல் டெபிசிட் ரன் அந்த ஸ்கீம்லேயே கண்டினியூ ஆகிட்டு இருந்தாங்கன்னா அப்போ வந்து கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் கூடும்.
ஓகே.
இப்போ நீங்கள் சார் 1947லேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேலன்ஸ் பட்ஜெட்ஸ் எப்போவுமே ரன் பண்ணதில்லை.
ஓகே.
நம்ம கண்ட்ரி ஏன் ஆஃப்டர் 8 இயர்ஸ் இன்னும் பியூராக இப்போ கூட போராக இருக்கும்? நம்ம ரிஃபார்ம்ஸ்னு பார்த்தீங்கன்னா 1991ல ஸ்டார்ட் பண்ணோம்.
ஓகே.
1991ல ஸ்டார்ட் பண்ணி 35 இயர்ஸ் ஆச்சு.
ஆ.
அப்போ கூட நம்ம பெர் கேபிட்டா ஜிடிபி வந்து பாட்டம் குவான்டைல தான் இருக்கு.
ம்.
ஏன் போரா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ரீசன் வந்து டெபிசிட் ஸ்பெண்டிங்.
ஓகே.
ஸோ அந்த டெபிசிட் ஸ்பெண்டிங் ஸ்டாப் பண்ணாத வரைக்கும் நம்ம கண்ட்ரி இம்ப்ரூவ் ஆகிறது ரொம்ப கஷ்டம்.
Fine sir.
So இப்போ இருக்கிற கவர்மெண்ட்டோ ஃபியூச்சர் கவர்மெண்ட்ஸோ டெபிசிட் ஸ்பெண்டிங் பேட்டர்னை கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருந்தாங்கன்னா அப்போ ருபி டேர்ம்ஸ்லையும் கோல்ட் ப்ரைஸ் கூட்டிகிட்டு தான் இருக்கும்.
ம். சார், இப்போ அமெரிக்கா வந்து டெபிசிட் ஸ்பெண்டிங் தான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றீங்க. ஸோ இப்போ அவங்க வந்து அதை குறைக்கிறதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுக்க முடியுமா?
இப்போ இந்த ஃபெடரல் கவர்மெண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க கிட்டத்தட்ட ஒரு 2.5 ட்ரில்லியன் வந்து டெபிசிட் இருக்கு. அவங்களோட ரெவென்யூஸ்னு பார்த்தீங்கன்னா 5 ட்ரில்லியன் கிட்ட இருக்கு. எக்ஸ்பென்சஸ் பார்த்தீங்கன்னா ஓகே கிட்டத்தட்ட 7.5 ட்ரில்லியன் கிட்ட இருக்கு. ஸோ அந்த 2.5 ட்ரில்லியன் வந்து டெபிசிட்டாக இருக்கு. அந்த நேஷனல் டெட்னு ஃபர்ஸ்ட் ஒன்று சொன்னேன் இல்லையா, அது வந்து வருஷம் வருஷம் எவ்வளோ கூடுறது வந்து லைக் இதை பொறுத்து தான் இருக்குது. இதுதான் கூடுது. இப்போ இதில் வந்து யூஎஸ் கவர்மெண்ட் எக்ஸ்பென்ஸில் வந்து சிங்கிள் பிக்கஸ்ட் காம்பனன்ட்னு பார்த்தீங்கன்னா அவங்க இன்ட்ரெஸ்ட் பேமெண்ட்ஸ் அந்த நேஷனல் டெட். இப்போ அவங்களோட நேஷனல் டெட் வந்து $36 ட்ரில்லியன் இருக்குது.
ம்.
அதுக்கு நீங்கள் 4% இன்ட்ரெஸ்ட் ரேட் வச்சா கூட ஓகே கிட்டத்தட்ட 1.2 ட்ரில்லியன் கிட்ட ஜஸ்ட் இன்ட்ரெஸ்ட் பேமெண்ட்ஸ் மட்டும் பண்ணணும்.
ம். ம்.
ஸோ நீங்கள் 5 ட்ரில்லியனில் 1.2 வந்து ஜஸ்ட் இன்ட்ரெஸ்ட் பேமெண்ட்ஸ்க்கு மட்டும் போயிடுது.
ம்.
ஓகே, மீதி வந்து இந்த சோஷியல் செக்யூரிட்டி ஆப்ளிகேஷன் அதெல்லாம் இருக்கு இல்லையா, ஆல் these are mandatory.
ம்.
அதை சொல்லி வந்து ஏற்கனவே காசு வாங்கிட்டாங்க மக்கள்கிட்ட. பட் காசு வாங்கினாங்களே தவிர அதுக்கு ஒரு செப்பரேட் ட்ரஸ்ட் ஃபண்ட்லாம் ஒன்றும் கிரியேட் பண்ணி வைக்கல.
ம்.
ஸோ யூஎஸ் கவர்மெண்ட் வந்து அவங்க எக்ஸ்பென்சஸ் கட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம், very very difficult. In fact என்ன கேட்டிங்கன்னா லைக் இந்த ஃபிசிக்கல் டெபிசிட் வந்து கூட்டிகிட்டு தான் போக போது, கம்மியாகிறதுக்கு சான்சஸ் ரொம்ப கம்மி,
ஸோ அதனால வந்து பிரச்சனைகள் உருவாகத்தான் செய்யும் அப்படின்றீங்க.
கூட்டிகிட்டு தான் இருக்கும். ஸோ இந்த நேஷனல் டெட் வந்து இப்போ லாஸ்ட் 2-3 இயர்ஸ் பார்த்தீங்கன்னா $2 to 3 trillion per year கூடுது.
ம்.
போக போக it become 4, 5, 6 trillion per year கூடும்.
ஓகே.
ஸோ யூஎஸ்னால கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அது
இந்தியாவால் கண்ட்ரோல் பண்ண முடியுமா சார்?
இந்தியா கண்ட்ரோல் பண்ணலாம்னு நினைக்கிறேன். பட் அது வந்து கவர்மெண்ட்டை பொறுத்து இருக்கு. யூஎஸ்க்கு இருக்கிற அந்த கன்ஸ்ட்ரெயின்ட்ஸ் நம்ம கவர்மெண்ட்டுக்கு இல்லை.
ஓகே.
அதனால வேணா கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அர்ஜென்டினா நான் சொன்னேன் இல்லையா, சிங்கிள் இயர்ல தே கண்ட்ரோல்.
ம். சார், இப்போ கரண்ட் சுச்சுவேஷன்ல இந்தியா வந்து வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாடு, அதோட பொருளாதாரம் நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஆர்குமெண்ட்ஸ் தான் முன்வைக்கப்படுது.
Correct.
So as a பொருளாதார நிபுணரா அதை பத்தின ஒரு ரிவ்யூனா நீங்க என்ன சொல்வீங்க? எப்படி இருக்கு நம்மளுடைய நாட்டோட பொருளாதார நிலை?
ஓகே, நான் ஃபர்ஸ்டே யூஎஸ் is huge பபிள்னு எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன் இல்லையா?
கரெக்ட்.
ஸோ the Indian economy பார்த்தீங்கன்னா, the primary source of எக்ஸ்போர்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர், ஃபார்மா அதெல்லாம் யூஎஸ்க்கு தான் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். ஸோ நம்ம இந்தியன் economy வந்து like it is depend on the US bubble.
ம்.
So அந்த யூஎஸ் பஸ்ட் ஆறப்போ ஓகே, நம்ம நாட்டிலையும் will have a bust.
ம்.
So this 6-7% growth நம்மகிட்ட இருக்கிறது வந்து கண்டிப்பாக கம்மியாகிடும், டெஃபினட்டாக கம்மியாயிடும், 100% கம்மியாயிடும், அதில் டவுட்டே இல்லை.
ஓகே.
அதை நம்ம ரிவைவ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா, யூஎஸ் எக்ஸ்போர்ட்ஸ்க்கு பதிலாக நம்ம வந்து மேனுஃபேக்சரிங்கில் கான்சென்ட்ரேட் பண்ணணும், அக்ரிகல்ச்சரில் கான்சென்ட்ரேட் பண்ணணும்.
ஓகே.
அப்புறமா பவர்ஸ் வந்து அந்த ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ்க்கு வந்து we should actually devolve the powers. நான் சொன்னேன் இல்லையா, சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து கிளாசிக்கல் economics பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு டாஸ்க் மட்டும்தான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துருந்தாங்க, which is protection of law and order and then அப்புறமா this contract enforcement. மீதி எல்லாம் ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ்க்கு they should devolve the powers.
ம்.
So state government வந்து இப்போ சென்ட்ரல் லெவலில் வந்து ஒரு சிங்கிள் பாலிசி கிரியேட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்.
ம்.
But say for example we have this concept of SAP, state administrative ப்ரைசஸ்னு இருக்குது ஃபார் this agriculture products.
ம்.
அந்த பவர்ஸை நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ்க்கு கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், 20 ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் இருக்குது, ஒன்று ஒன்று different policy they'll try out.
ம். ம்.
அப்போ உங்களுக்கு தெரியும் எது ஒர்க் ஆகுது எது ஒர்க் ஆகலைன்னு.
ம்.
ஸோ நீங்கள் பாலிசி சென்ட்ரலைஸ் பண்ணிட்டீங்கன்னா கரெக்டாக தப்பான்னு கண்டுபிடிக்க ரொம்ப நாள் ஆகும். So all this economic policy state கவர்மெண்ட்டுக்கு டிவால்வ் பண்ணிடுறது better. Let them try out. அப்போ எந்த ஸ்டேட்லாம் கரெக்டாக பண்ணுறாங்களோ அவங்க தேல் பிகம் சக்ஸஸ்ஃபுல்.
ம்.
யார் தப்பாக பண்ணுறாங்களோ தேல் சஃபர்.
ம்.
சஃபர் பண்ணுறவங்க வந்து கரெக்டாக பண்ணுறவங்கள பார்த்து கற்றுப்பாங்க.
Correct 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 correct.
But centralise பண்ணீங்கன்னா யாரை பார்த்து கற்றுப்பீங்க நீங்கள்?
Correct sir, correct sir. So தற்சார்பு இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கணுமே தவிர்த்து இன்னும் டிபெண்ட் பண்ணி தான் இருக்கோம் அமெரிக்காவை அப்படிங்கிற அந்த IT sector base பண்ணி நீங்க சொல்றீங்க.
ரைட்டு, கரெக்ட்.
ஸோ அதை மற்ற செக்டார்ஸ்லயும் நம்ம கவர்மெண்ட் கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறத நீங்க குறிப்பிட்டிருக்கீங்க.
மற்ற செக்டரில் ப்ரைவேட் செக்டர், அதாவது automatically private sector will focus on manufacturing and agriculture.
Okay.
ஆனால் கவர்மெண்ட் வந்து they should step back and then allow the markets to function. அவ்வளோ.
Okay sir, thank you so much sir. நிறைய டீட்டெயில்டாக நிறைய விஷயங்களை டிபேட் பண்ணியிருக்கோம். Thank you so much. Thank you.
Thanks Karthikeyan.
மேலும் Nanayam Vikatan YouTube சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.